முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் கடலூர் மாவட்டத்தில் மழை பாதித்த இடங்களில் நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நியமிக்கப்பட்டுள்ள நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலான அமைச்சர்கள் குழுவும், நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகளை ஒருங்கிணைக்க நியமிக்கப்பட்டுள்ள மூத்த இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி திரு ககன்தீப் சிங் பேடியும் போர்க்கால அடிப்படையில் நிவாரணப் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு உரிய நேரத்தில் உதவித்தொகை மற்றும் நிவாரணப் பொருட்களை வழங்கிய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாக பொதுமக்கள் கூறினர்.
மழை நீரால் வந்து ரோடெல்லாம் மெயின் ரோடெல்லாம் அடித்து செல்லப்பட்டது. அம்மாவின் து துரித நடவடிக்கையின் ஆணையின் பேரில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மெயின் சாலையெல்லாம் ஓரளவுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் முடிந்து விட்டது. இன்னும் பத்து சதவீதம் ஒரு தினங்களில் முடிந்துவிடும். சாலைகள் அம்மா வந்து உடனே உடனே எந்த ஒரு நிவாரணமாக இருந்தாலும் எந்த ஒரு புயலாக இருந்தாலும் உடனே வேலை செஞ்சு முடிக்கிறாங்க. தாய் அன்பு உள்ளம் கொண்ட அம்மா அவர்களுக்கு எங்கள் மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த புயல் காற்றினால் க மரம் விழுந்து கம்பம் சாய்ந்து இருந்தது. கலெக்டரு முதல்ல அமைச்சர் எல்லாம் முன்னிலையில் வந்து நான் கம்பத்தை நட்டு இதை கனெக்ஷன் கொடுத்து துரித காலத்தில் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எங்களுக்கு வந்து கரண்ட்டு சப்ளை கொடுத்துட்டு போயிட்டாங்க. தண்ணிக்கெல்லாம் உடனடி நிவாரணம் இது பண்ணாங்க. எல்லாம் செய்து அம்மாவுக்கு நன்றி.
கடலூர் மாவட்டம் இந்த ஏரியாவுக்கு இவ்வளோ வெள்ளப்பாடுகள் வந்து அந்த அம்மா ஆட்சியில் இங்கே எந்த குறையும் இல்லாத இவ்வளோ துரிதகாலமாக இந்த சீக்கிரம் நடத்தி கொடுத்தது இந்த அம்மா ஆட்சியில் மட்டும்தான். இதுதான் உண்மை. ஆனால் இனியும் இந்த ஆட்சி நீடிக்கணும், நிலைக்கணும்.
தென்னை மரம் ச இது பண்ணி உழுந்து போஸ்ட்டு உடஞ்சி போச்சு. இந்த போஸ்ட்டை வந்து குயிக்காக செஞ்சுட்டாங்க. கிராம மக்களுக்கு நல்லா இது பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் பெரிய பாராட்டுறது தான் அது.
ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருந்தாங்க. ஒரு வாரமாக கரண்ட் வரமோ என்ன நினச்சிட்டு இருந்தோம். காற்று மழையில கரண்ட் கரண்ட் லைன் எல்லாம் அறுத்துன்னு கீழே வந்து போச்சு. உடனே அம்மா புண்ணியத்தில் சீக்கிரமாக கரண்ட் லைனுக்காக அவங்கள எதிர்பார்த்துருந்தோம். சீக்கிரமாக கரண்ட்டும் கொடுத்துட்டாச்சு. ஒரே நாளையில் நாங்கள் ஏதோ ஒரு வாரம் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தோம், கரண்ட் வராமல் போயிடுமோ என்னன்னு. ஒரே நாளில் சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி, அம்மாவுக்கு நன்றி ரொம்ப தெரியும்.
எங்கள் வீட்டில் தண்ணி பூந்து எல்லாமே எல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு. நாங்கள் எதுவும் எடுக்க முடியல. நாங்கள் உயிர் பொழைச்சி வந்தது ரொம்ப கஷ்டம். எல்லாம் அம்மா புண்ணியத்தால் எல்லாமே வந்து உதவி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சேஃப்டியாக இருக்கிறோம். அம்மாவுக்கு நன்றி.
புயல் அடித்து பள்ளம் தொகுதி வீடெல்லாம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுச்சு. நாங்களே தப்பிச்சு தவறி கண்டாயம் உயிர் போஷதே பெரிய விஷயம். எங்களை வந்து அம்மா வந்து முதலமைச்சர் அம்மா வந்து உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு, எங்களுக்கு ட்ரெஸ்ஸு, மூணு வேளைக்கு சாப்பாடு, எங்களுக்கு ஒன்று எந்த பாதிக்கப்படாத எங்களை வச்சுருக்காங்க. இப்போ முதலமைச்சர் அம்மா அவங்களுக்கு நன்றி.